ஒப்பினியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் பொதுவாக மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது மட்டும்தான் இந்த பேக் மோடி அப்படின்றதும் மோடி ட்ரெண்ட் தமிழ்நாட்டுக்கு மோடி வராமையே கெட் அவுட் மோடி அப்படின்றது உலக அளவுல முதல் இடத்துல ட்ரெண்டிங்கை பிடிச்சதற்கு மெயினான காரணம் இந்த அண்ணாமலை தான் தேவையில்லாம துணை முதலமைச்சரான உதயநிதிக்கு சவால் விடுறேன் அப்படின்ற பேர்ல அவர் விட்ட சவால தங்களுக்கு விடப்பட்ட சவாலாக ஏற்றுக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் விட்டாங்க இது பிஜேபிக்கு மிகப்பெரிய அசிங்க அதிகமா போச்சு இதற்கு நான் பதிலடி தர்றேன் அப்படின்ற பேர்ல கோமாளித்தனமாக இன்னைக்கு நாங்க கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற பதிவையும் போட்டிருக்கிறாரு இப்படி ஒரு பதவி போட்ட உடனே பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலையை மூன்று பேர் மாட்டி விட்டாங்க அந்த மூன்று பேர் யார் அவங்க எப்படி மாட்டி விட்டாங்க அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே இன்னைக்கு விழிப்படைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் இது மட்டுமல்ல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி கோடி தர முடியாதுன்னு சொன்ன இந்த தர்மேந்திர பிரதான் இப்போ வீடியோ வெளியிட்டு ஐயாயிரம் கோடி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு அவர் அப்படி அறிவிச்ச அந்த லெட்டர்ல என்னெல்லாம் இருக்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் உடச்சு பேச போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் மண் என் மக்கள் யாத்திரை அப்படின்ற பேர்ல பாத யாத்திரை போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல வந்து யாத்திரை போனதா இருக்கட்டும் தானே சாட்டையில் அடித்து கொண்ட போராட்டமாக இருக்கட்டும் நான் செருப்பே அணிய மாட்டேன்னு சொன்னதாக இருக்கட்டும் இன்னைக்கு வந்துட்டு நீ அதிகமாட்டு போறியா நான் அதிகமாட்டு போடுறேன்னா மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை அறிவிக்கிறதா இருக்கட்டும் அண்ணாமலை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கோமாளி அரசியலை மட்டுமே முன்னெடுத்துட்டு வர்றாரு இந்த கோமாளி இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் நிதி ஏன் தரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி கூடாது என்பதற்காகவே பல்வேறு திசை திருப்பல் நடவடிக்கையில் ஈடுபடுறாரு அப்படி திசை திருப்பல் நடவடிக்கையில் ஈடுபடுறதா இந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்றது இன்னைக்கு பிரச்சனை என்ன ஒன்றிய பாஜக அரசு நிதியை தர முடியாதுன்னு சொன்னதுதான் இதற்கும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வந்த புதிய கல்வி கொள்கைக்கும் இதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வந்த பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படியே இதற்கு சம்பந்தம் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதலே நிதியை நிறுத்தி இருக்கணும் ஆனா சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்துதான் இவங்க நிதியவே நிறுத்தி அப்ப அப்போ இதன் மூலமாகவே புதிய கல்விக் கொள்கைக்கும் பிஎம்சிரிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம் அண்ணாமலை இன்னைக்கு இவ்வளவு பேசுகிறாருல இன்னைக்கு கெட் அவுட் ஸ்டாலின்ற பேரில் பதிவு போடுறாரு இதற்கு முன்னாடி அறையில் ரெண்டு ஒரு வீடியோ போட்டார் பிரஸ் மீட்டை நடத்துறாரு மேடையில் பொதுக்கூட்டம் வச்சு பேசுகிறாரு எல்லாம் பண்ணார்ல அண்ணாமலை ஏதாவது ஒரு இடத்துல நிதி அப்படின்ற வார்த்தையை இந்த அண்ணாமலை பயன்படுத்தி பார்த்துருக்கீங்களா அந்த அளவுக்கு நிதி பற்றி யாருமே பேசக்கூடாது என்பதற்காக இன்னும் பத்து நாளில் தமிழக பாஜக தலைவர் பதவியை நாம அடைஞ்சிடணும் என்பதற்காக அறுபத்தேழு ஆண்டுகளாக யாராலையும் செய்ய முடியாத நான் எப்படியாவது செஞ்சு காமிக்கிறேன் நீங்க நிதி தர முடியாதுன்னு சொன்னதுனால உங்களை எல்லாரும் போட்டு மிதிக்கிறாங்க கெட் அவுட் மோடின்லாம் சொல்லிட்டாங்க உங்களுக்கு பதிலாக நான் அடி வாங்கிற கட்சிக்காக எப்படி அடி வாங்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணாமலை திட்டு

விட்டார் அவருடைய கோமாளி அரசியல் அவருடைய இன்னைக்கு போடக்கூடிய பதிவுகள் எல்லாமே காட்டுவதா இருக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட கோமாளி அரசியலை அண்ணாமலை பண்ணும் அவர்கள் கட்சியை சேர்ந்த மூன்று பேரை அண்ணாமலையை மாட்டி விட்டாங்க அந்த மூன்று பேர் வேற யாரும் இல்ல துணை குடியரசுத் தலைவரா இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கரும் அதே போல இன்றைக்கு மீண்டும் ஒரு வீடியோ வெளியிட்டு ஐயாயிரம் கோடி உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லி அறிவிச்ச தர்மேந்திர பிரதானம் ராஜஸ்தானுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய மதன் தில்வாரியும் தான் இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத இந்த மூணு பேருமே சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்ட் இந்த துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அந்த கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி மொழியை முதல் தான் சரியானது சொல்லி ஒரு இன்னைக்கு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையை எப்படியா அகற்றி இந்தியை திணிச்சு அதன் மூலமாக தமிழை எப்படி கேந்திரா வித்தியாலய தமிழே இல்லாமல் அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளையும் தமிழே இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதான் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து புரிஞ்சுக்கிற முடியுது தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து இருந்து

இவர் இன்னைக்கு சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது அதே போல ராஜஸ்தானுடைய அமைச்சர் மதன் தில்வாரி இவரும் அண்ணாமலை அமலப்படுத்திருக்கிறார் இந்த அண்ணாமலை என்ன சொன்னாரு இந்தியெல்லாம் யாருங்க திணிச்சா இந்தியெல்லாம் யாருமே திணிக்கல அப்படின்ற வாதத்தை தொடர்ச்சி அமைக்கிறாருல ஆனா இவர் என்ன தெரியுமா பண்ணிருக்கிறாரு இன்னைக்கு ராஜஸ்தானுடைய ஜெய்ப்பூர் அரசு பள்ளிகளுக்கு ஒரு லெட்டரை இவருடைய உதவியாளர் மினிஸ்டருடைய உதவியாளர் அனுப்பியிருக்கிறாரு அதுல விருப்ப மொழியாக இருக்கக்கூடிய உருதுமொழி அழகிய விருப்ப மொழியாக இருக்கக்கூடிய உறுதி பதிலாக சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்ற ஒரு ஆர்டரை ஒரு உத்தரவை இந்த அமைச்சருடைய உதவியாளர் எல்லா பள்ளிகளுக்கும் அனுப்பி அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருங்க தமிழ்நாட்டில் மூணாவது மொழி எது வேணாலும் படிக்கலாம் ஹிந்தி சமஸ்கிருதம் மட்டும் கிடையாதுங்க தெலுங்கு படிக்கலாம் மலையாளம் படிக்கலாம் கன்னடம் படிக்கலாம் எது வேணாலும் படிக்கலாம்ன்றாருல அப்படி எது வேணாலும் படிக்கலாம் என்ற இடத்துல தான் நாங்கள் உறுதி மொழி இருந்திருக்கு அப்ப அந்த உறுதி பதிலாக சமஸ்கிருதத்தை சொல்லி கொடுங்கன்னு சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வரீங்க நீங்க சமஸ்கிருதத்தையும் இந்தியும் விருப்ப மொழியாக இருந்தாலும் திணிப்பீங்க அப்படின்றதற்கு உதாரணம் தான் இன்னைக்கு ராஜஸ்தானில் நடக்கக்கூடிய அந்த கூத்தா இருக்கு ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புல எழுபது சதவீதம் பேர் ராஜஸ்தானி மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாங்க ஹிந்தி பேசக்கூடியவர்கள் எவ்வளவு தெரியுமா இருந்தாங்க வெறும் இருபத்தோரு சதவீதம் தான் இருந்தாங்க ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கடைசியாக எடுக்கப்பட்ட அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஹிந்தி பேசக்கூடியவர்கள் எவ்வளவு மாறி இருக்காங்க அப்படின்னு பாருங்க எண்பத்தி ஒன்பது சதவீதம் மாறி இருக்கிறாங்க அதாவது இருபத்தோரு சதவீதத்துல இருந்து எண்பத்தி ஒன்பது சதவீதமாக ஹிந்தி பேசுபவர்கள் மாறி இருக்கிறாங்க பதினோரு சதவீதம் அதர்ஸாக இருக்கிறாங்க ராஜஸ்தானி மொழி என்பது எழுபது சதவீதம் பேசப்பட்டது இன்னைக்கு பதினோரு சதவீதம் அதர்ஸ்க்குள்ள ஒரு சின்ன இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா காரணம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ராஜஸ்தான்ல மும்மொழி கொள்கையை தான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டா இந்தி அதிகமாக இங்கே திணிக்கப்படும் ஏன்னா தான் இவங்க அதிக நிதியை ஒதுக்குறாங்க இந்திய ஆசிரியர்கள் அதிகமாக நியமனம் பண்ணுவாங்க கேந்திரா வித்தியாலயம் எப்படி இந்தி இருக்கிறதோ தமிழ் இல்லையோ அதே போல நம்மளுடைய தமிழ்நாட்டையுமே ராஜஸ்தானை போல இங்கேயும் இந்தி பேசக்கூடிய மாநிலமாக மாற்றுவதற்கான முயற்சி தான் இவங்க தொடர்ச்சியாக பண்ணுவது அப்படின்றத இவங்க மூணு பேர் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாகவே நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது இப்போ அண்ணாமலை என்னதான் திசை திருப்புகளை பண்ணாலும் அவங்க கட்சியைச் சேர்ந்தவர்களே அண்ணாமலையை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா சொல்லலாம் இவங்க மூணு பேர் மட்டும் இல்லை இப்போ தர்மேந்திர பிரதான் இருக்காரில் ஒரு வீடியோவை வெளியிட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மட்டும் கிடையாது ஐயாயிரம் கோடி தரமாட்டேன் அப்படின்ற இந்த மூலமாகவே நாம கேட்கக்கூடிய எஸ் எஸ் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கும் புதிய கல்வி கொள்கை பி எம் சம்பந்தமே இல்லன்னு தெரிஞ்சுக்கலாம் ஏன்னா பிஎம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்தாதனால தான் ஐயாயிரம் கோடி இழப்புன்றாருல ஆனா உண்மையிலே பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கு இவங்க எவ்வளவு நிதியை ஒதுக்கிறாங்க ஆண்டு காலத்திற்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி அதுல ஒன்றிய அரசுடைய பங்கு பதினெட்டாயிரம் கோடி மீத மாநில அரசு தான் கொடுக்குறோம் அறுபது எஸ்ட் நாற்பதில் அப்போ இந்த பதினெட்டாயிரம் கோடியில் எத்தனை மாநிலங்கள் இருக்கு அப்ப எல்லா மாநிலங்களுக்குமே பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு கோடி கிடைக்க போகுது சும்மா சொருப்பந்தான் கிடைக்க போகுது ஆனால் இவர் என்ன சொல்றாரு பிஎம் ஸ்ரீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஐயம் ஐயாயிரம் கோடி இழப்பு அப்படின்றாரு எப்படி பதினெட்டாயிரம் கோடியில தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஐயாயிரம் கோடி கொடுப்பீங்க அதுவும் இந்த அஞ்சு வருஷத்துல அப்போ இதுவே பொய்யா இருக்கா அப்போ இந்த அமைச்சர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது இவர் பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கான நிதியை மட்டும் சொல்லவில்லை அதுல நாம கேட்கக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான நிதியும் சேர்த்து சொல்கிறார் அப்படின்றது தெரியுதா அப்போ இங்க நிதி ஒதுக்கீடு என்பது நாம கேட்கக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கு தனியாக ஒதுக்கப்படுது பிஎம் சிறி திட்டத்துக்கு தனியாக ஒதுக்கப்படுது ரெண்டுமே வேற வேற அப்படின்றத அமைச்சருடைய செயற்பன் மூலமாகவே தெரிஞ்சு கொள்ள முடியுது ஏன்னா பட்ஜெட்ல கூட நாம கேட்கக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கு தனியாக ஒரு சில ஓடிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க பிஎம்சிரிக்கும் தனியாக ஒரு சில கோடிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்போ தேசிய புதிய கல்விக் கொள்கையிலேயே எல்லாமே ஒரே விஷயமா இருந்தால் ஒரே அறிவிப்பையே பட்ஜெட்டில் சொல்லியிருக்கலாமே ஒரே அறிவிப்பில் இப்போ நீங்கள் வெளியிட்ருக்கலாமே ஏன் ரெண்டாக பிரிச்சிங்க அப்போ ரெண்டுமே வேற வேற அப்படின்றத உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு உங்கள் வீடியோவே இன்னைக்கு அம்பலப்படுத்தி விட்டுருக்கு அப்போ ஏற்கனவே இங்கே நிதி கிடைக்காம தமிழ்நாடு போராடிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் உனக்கு எக்ஸ்ட்ரா நிதியும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எவ்வளோ பெரிய துணிச்சல் இருக்கும் இது மட்டும் இல்லைங்க அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிக்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதல் பக்கம் முழுக்க நிதி பற்றி வார்த்தையே இல்லை என்ன இருக்கு அப்படின்னா தமிழை வந்து எப்படி நேசிக்கிறாரு பாருங்க மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் காசி தமிழ் சங்கத்தை உங்களுக்காக நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பக்கத்திற்கு நமக்கும் எதுக்கும் சம்பந்தமே இல்லாத அந்த காசி தமிழ் சங்கத்தை பத்தி எழுதி வச்சிருக்கிறாரு இந்த எஜுகேஷன் மினிஸ்டர் இப்போ காசி தமிழ் சங்கத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை கல்விக்கு மாணவர்களுக்கு ஒதுக்குனீங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க படித்து முன்னேறுவாங்களே அந்த மனசு உங்களுக்கு வர வரமாட்டேது இவங்க இந்த அரசியலை பண்ணிக்கிட்டு நம்மளை பார்த்து நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க மாணவர்களுடைய நலனில் தமிழ்நாடு அரசு இப்படி செயல்படுவது பிற்போக்குத்தனமானது அப்படின்ற ஒரு அறிக்கையை இவர் வெளியிட்டிருக்கிறாரு யாருங்க மாணவர் நலன் அக்கறை காட்டலை உண்மையிலேயே அரசு பள்ளி மாணவர்கள் மீது அக்கறை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நிதியை நிறுத்தி இருக்க மாட்டீங்க ரெண்டாயிரத்தி கோடி நிதி நிப்பாட்டினதுனால இன்றைக்கி என்ன பிரச்சனையாக இருக்குது ஆர்டிஇ அப்படின்ற திட்டத்தில் ஏழை குழந்தைகள் இலவசமாக இரு இருபத்தஞ்சு பேர் தனியார் பள்ளியில போய் சேர்ந்துகிட்டு அந்த திட்டத்துல இன்னைக்கு நிதி கிடைக்காம பாதிக்கப்படுவது யாரு அரசு பள்ளி மாணவர்கள் தானே உண்மையிலே உங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் மீது அக்கறை இருந்தா மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்கு நான் பொதுத் நடத்தி அவங்கள ஃபெயில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்களா உண்மையிலே உங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் மீது அக்கறை இருந்தா நீட் தேர்வை இருப்பீங்களா நீட் தேர்வை நீங்க ரத்து பண்ணியிருப்பீங்க ஏன்னா பாதிக்கப்படுவது அத்தனை பேருமே அரசு பள்ளி மாணவர்கள் தான் ஆனால் இன்னைக்கு கையெழுத்து நாங்கள் போய் வாங்குவோம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக எல்லாம் வீடு வீடாக போய் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரல அப்போது இதே மாதிரி தானே அங்கே நீட் தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ரெண்டு கோடி கையெழுத்து போட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சோமே அப்போது உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுடைய கையெழுத்தை நீங்கள் மதிக்கிறீங்க அப்படின்னா நீட் தேர்வை நீங்கள் ரத்து பண்ணியிருக்கணும்ல ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க அண்ணாமலை என் உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய கையெழுத்தை நீங்கள் இப்படி தான் மதிக்க நினைக்கிறீங்க ஆனா நம்ம தமிழ்நாடு அரசு தாங்க அரசு பள்ளி மாணவர்கள் மீது அக்கறையா செயல்படுறாங்க ஏன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவங்க கூடுதலாக ஒரு மொழியை கற்கணும் அப்படின்னா அதற்கும் தமிழ்நாடு அரசு ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க சில பள்ளிகள்ல வந்து ஜப்பான் மொழி கூடுதலாக சொல்லிக் கொடுக்கப்படுது அரசு பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய மாணவர்களை ஒவ்வொரு ஆண்டும் அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளிநாடு கூட்டிட்டு போய் ட்ரைனிங் கொடுப்பதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கும் அப்ப இங்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவது யாரு தமிழ்நாடு அரசு தான் ஒன்றிய பிஜேபி அரசும் கிடையாது இருமொழி கொள்கையினாலதான் அரசு பள்ளியில இருந்து அப்துல் கலாம் அவர்கள் அரசு பள்ளியில இருந்து மயில்சாமி அண்ணாதுரை வந்தாங்க அரசு பள்ளியில இருந்து வீர முத்துவேல் வந்தாங்க இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் இங்க அரசு பள்ளியில இருமொழி கொள்கையால மட்டும்தான் மாணவர்கள் சாதிச்சுட்டு வர்றாங்க ஆனா நீங்க வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய கேந்திரா வித்தியாலயால தமிழ் மொழிய கட்டாயம் கிடையாது தமிழ் ஆசிரியர்கள் கூட நாங்க நியமிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன அந்த உத்தரவை நான் வெளியிடவா அதாவது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு

அந்த டீச்சர்களை எப்படி கொண்டு வருவீங்க தாய்மொழியான தமிழ்நாட்டிலேயே தமிழ் ஆசிரியர்களுக்கே நீங்க நியமனம் முடியாதுன்னு சொல்லும்போது மற்ற மொழி ஆசிரியர்களை எப்படி நியமனம் பண்ணுவீங்க அப்போ நீங்க இந்திய ஆசிரியர்களை தான் நியமனம் பண்ண போறீங்க இந்தியின் மூலமாக சமஸ்கிருதத்தை நீங்க திணிப்பீங்க அப்படின்றதற்கு இன்னைக்கு ராஜஸ்தானே ராஜஸ்தானுடைய அமைச்சர் அந்த உத்தரவே ஆதாரமாக இருக்கு நாம மும்மொழி கொள்கையை ஏற்காம விட்டது இப்ப கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி கொண்டு வரும்போதே போதே நாம ஏற்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ கட்சிகள் ஆண்டிருக்கிறாங்க எந்த கட்சியுமே விருப்பு வெறுப்பை தாண்டி அரசியலை தாண்டி கல்வி நிதி மேல கை வச்சதே கிடையாது ஆனா சம்பந்தமே இல்லாம ஒன்றியரசுடைய பங்கு தராம கல்வி மேல கை வச்சு நான் இந்தி சமஸ்கிருதத்தை திணிப்பேன் நீ அதை ஏத்துக்கிட்டதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய திமிர் இருக்கும் அவங்களுடைய உள்நோக்கம் என்ன ஜெகதி தங்கர் சொல்வதை போல ஒரு நிலத்தை கைப்பற்றுவதற்கு அவருடைய மொழியை முதல்ல அழிக்கணும் அப்படின்றது தானே அதைத்தான் நீங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க எப்படியாவது இங்கே இந்தியை திணித்து அதன் மூலமாக சமஸ்கிருதத்தை திணித்து ஒட்டுமொத்த நாட்டையுமே பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டில் பார்ப்பனர்களுக்கு எப்படி யூதர்கள் வந்து இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கினாங்களோ அதே போல பார்ப்பனர்களுக்கு என்று ஒரு நாட்டையும் பார்ப்பன மொழிக்கு என்று ஒரு நாட்டையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஒற்றை நோக்கமா இருக்கு அதற்கு தமிழ்நாடு இடைஞ்சலாக இருக்கு எல்லா மாநிலத்தையும் வட இந்தியாவில் நம்ம இந்தி பேசும் மாநிலமாக மாத்தட்டோம் ஆனால் இந்த தென்னிந்தியாவில் மட்டும் மாற்ற முடியல குறிப்பாக தமிழ்நாட்டில் மாற்ற முடியல அப்படின்ற திட்டமிட்டு எவ்வளவு ஆண்டு காலம் கழித்து இப்போ வந்துட்டு நாங்க நிதியை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அறிவிக்கிறீங்க நான் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இவங்க கிட்ட சொல்லியோ போராடியோலாம் புரியாது இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் பிரதிநிதிகளை நாம அழுத்த கொடுத்தாதான் சரியாகும் அதற்கு முதல் ஆளாக ஆளுநர் ரவி அவர்களுடைய சம்பளத்தை நிறுத்துங்க ஏன்னா ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் இப்பவுமே நான் வந்து ஆளுநராக இருக்கேன் அப்படின்னு தெரியல அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு குடியரசு தலைவர் வெறும் வரைக்கும் ஆளுராக பதவி தொடர பண்ணலான்ற வார்த்தை வச்சுட்டு தான் அவர் உண்மையிலே குடியரசுத் தலைவர் விரும்புகிறான்றாத நம்மளுக்கு தெரியல அப்போ போய் எழுதி வாங்கிட்டு வா அது வரைக்கும் சம்பளம் தர முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிக்கணும் ராஜ்பவனில் இருக்கக்கூடிய மாநில அரசு அதிகாரிகள் அத்தனை பேரையுமே வாபஸ் வாங்கணும் நிதி கொடுக்க கூடாது எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேல நிர்பந்த இதெல்லாம் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ராஜ்பவன் எங்களுடைய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் நீ செயல்படணும் இங்க பாஜகவுக்கு சாதாரணமாக செயல்படும் போது நாம இதற்கு சம்பளமும் அரசு அதிகாரிகளையும் வேலையாட்களும் அவங்களுக்கு தேவையான சம்பளத்தையும் கொடுக்கணும் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கியிருக்க எப்போ ஆளுநர் திருந்துறாரோ அப்போ தான் நிதியை கொடுக்க முடியும் எப்போ ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக மாறுறாரோ அப்போ தான் நிதியை கொடுக்க முடியும் என்று தமிழ்நாடு அரசு பதிலடியை கொடுத்தே ஆகணும் அப்படி பதிலடியை கொடுத்தாதான் இந்த விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்றதா என்னோட மக்களுடைய பார்வையா இருக்கு தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்குமே கண்டிப்பாக பொதுமக்கள் கூட இருப்பாங்க அப்படின்றதற்கு உதாரணம் தான் இந்த கெட் அவுட் மோடி அப்படின்ற முழக்கமே இந்த கெட் அவுட் மோடி அப்படின்ற முழக்கம்தான் தான் ஒன்றிய பாஜக அரசுக்கும் சரி தமிழ்நாடு பாஜகவுக்கும் சரி சரியான பாடத்தை புகட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம் நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிய ஐயாயிரம் கோடி ஆக்குங்க பத்தாயிரம் கோடி ஆக்குங்க நிதியே தர முடியாதுன்னு சொல்லுங்க ஆனால் ஒரு ஒருபோதும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நீங்க எவ்வளவு தூரத்திற்கு பொய்களை பரப்பினாலும் சரி நீங்க எவ்வளவு தூரத்திற்கு திசை திருப்பு நாடகத்தை பண்ணாலும் சரி நீங்க என்ன ஹேஷ்டாக போட்டு பதிவு போட்டாலும் சரி தமிழ்நாட்டில் ஒருபோதும் மும்மொழி கொள்கை வராது ஒருபோதும் புதிய தேசிய கல்வி கொள்கை வராது அப்படி வந்து தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய தமிழ்நாட்டு மொழியை அளிக்கக்கூடிய தமிழ்நாட்டை இந்தி பேசக்கூடிய மாநிலமாக மாற்றக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையுமே தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்பதை அடித்து அழுத்தம் திருத்தமாக நாங்கள் ஒன்றிய அரசுக்கு சொல்லிக்கிறோம் நன்றி